அடுத்தபடியாக எங்களது கழக செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் குரு முருகானந்தம் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவர் இன்றி தமிழ்நாட்டின் அரசியல் களம் ஓர் அணுவும் அசையாது என்கின்ற அளவில் இவர் பெண்தானே, இந்த பெண்ணால் என்ன செய்ய முடியும் என்று வேட்டி கட்டிய ஆண்கள் எல்லாம், கருணாநிதி போன்ற கயவர்கள் எல்லாம் அரசியல் செய்து கோலோச்சிய காலத்தில் தனி ஒரு பெண்ணாக தமிழ்நாட்டில் வாழ்கிற தாய்மார்களை நம்பி உமிய நுணுக்குறா, அரளிய அரைக்கிறா, உமிய நுணுக்குறா, கண்களை மூடிக்கிட்டு பாலாக கொடுக்கிறா, கண்களை மூடிக்கிட்டு பாலாக கொடுக்கிறா. இப்படித்தான் பல ஊர்களில் சிசு கொலை நடக்குது, இப்படித்தான் பல ஊர்களில் சிசு கொலை நடக்குது. இப்படி பெண்களுக்கு பெண் குழந்தைகளை கருவிலேயும் கள்ளி பால் கொடுத்தும் அரளி கொடுத்தும் நெல் உமி கொடுத்தும் கொல்லுகின்ற அந்த படுபாதக செயலை தடுத்து தமிழ் இனம் மட்டுமல்ல, உலகத்தில் மனித இனம்.